எனது அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வெட்டிவேர் சோப்பு தாங்க தயார் பண்ண போகிறோம். வெட்டிவேரில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் உள்ளதுங்க. நிறைய இருக்குது வெட்டிவேரில், சொல்லிக்கிட்டே போகலாங்க. வெட்டிவேர் நம்ம வாங்குறது இல்லை, நம்ம பண்ணையிலே நம்ம வெட்டிவேர் பயிர் வச்சுருக்கோம். அதை எடுத்து தாங்க இன்றைக்கி நம்ம நேரில் காய வச்சு அதை பவுடராக்கி நம்ம சோப்பு தயார் பண்ணுறோங்க. நம்ம ஆயில்லையோ இல்லை வெட்டிவேர் வெளியில் வாங்கியோ நம்ம பயன்படுத்துறது கிடையாதுங்க. நம்மக்கிட்டே விளைஞ்சிருக்கு, அதை வச்சு தான் நம்ம வெட்டிவேர் தயார் பண்ணுறோம். மக்களுக்கு நல்லதாக கொடுக்கணுங்க, அதுதான் எங்களுடைய நோக்கங்க. எந்த ஒரு கெமிக்கல் ஆடும் நம்ம பண்ணக்கூடாதுங்க. இயற்கையாக என்ன விளையுதோ அதை மக்களுக்கு கொடுக்கணும் தான் எங்களுடைய நோக்கங்க. இதை போல் உங்களுக்கு வீடியோ நிறையா நீங்கள் பார்க்கணுமா? இந்த மாதிரி பொருட்கள் உங்களுக்கு நிறைய வேணுமா? நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த போல் ஆரோக்கியமான குறிப்புகளை சோப்பு மற்றும் உணவுப் பொருட்கள் நம்ம பண்ணையில் நிறையா இருக்குங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு நிறையா நான் சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். நீங்கள் வாங்குங்க, வாங்கி பயன்பெறுங்க, மற்றவங்களுக்கும் நீங்கள் இதை கொடுங்க. நன்றி, வணக்கம்.